நடிகர் Ajith Dubai இல் நடக்கும் கார் ரேஸில் கலந்து கொண்டு அசத்தி வருகிறார். அங்கு அவர் பேசும் சில விஷயங்கள் கடும் வைரலாகி வருகிறது. ஆனால் இதற்கு பின்னால் அரசியல் இருப்பதாக Vijay ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். Vijay வாழ்க, Ajith வாழ்க என்று சொல்கிறீர்கள், நீங்கள் எப்போது வாழப் போகிறீர்கள் என Ajith பேசியுள்ளது சர்ச்சையாகியுள்ளது. என்னதான் விஷயம் என்பதை காணலாம். Dubai இல் நடைபெற்ற twenty four H series car ரேஸில் நடிகர் Ajith Kumar Racing டீம் மூன்றாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்தது. இதனையடுத்து Rajinikanth, Udhayanidhi Stalin, T R B Raja என பலரும் Ajith தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த சூழலில் Ajith தற்போது Dubai இல் உள்ள கல்ஃப் நியூஸ் மீடியாவுக்கு பேட்டியளித்துள்ளார். பல ஆண்டுகளுக்கு பிறகு மீடியாவுக்கு அவர் பேட்டி அளித்துள்ளது வைரலாகி வருகிறது. அதில் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். உங்களுடைய லட்சியங்களை அடைய உங்களின் திறனை அதற்கேற்ப வளர்த்துக் கொள்ளுங்கள். என்னுடைய ரசிகர்களே, படத்தை படமாக பாருங்கள். Ajith வாழ்க, Vijay வாழ்க என கூறுகிறீர்கள், நீங்கள் எப்போது வாழப்போகிறீர்கள் என பேசியிருந்தார். இந்த பேட்டியை அடுத்து பலரும் Ajith பேசியதை கொண்டாடி வருகின்றனர். அதே நேரம் Vijay ரசிகர்கள் சற்று அப்செட் ஆகி உள்ளனர். அதற்கு காரணம், Ajith பேசும்போது Vijay வாழ்க, Ajith வாழ்க என்று கூறுகிறீர்கள், ஆனால் நீங்கள் எப்போது வாழப் போகிறீர்கள் என்று சொல்லியதுதான். Vijay தனது ரசிகர்களை நம்பி சினிமாவை விட்டு விலகி கட்சி தொடங்கி இருக்கும் இந்த வேளையில் ரசிகர்களை ட்ரிகர் செய்யும் வகையில் Ajith இப்படி பேசியிருப்பதாக Vijay ரசிகர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சினிமாவை விட்டு விலகிய Vijay குறித்து Dubai இல் Ajith பேச வேண்டிய அவசியம் என்ன என்றும், Ajith இப்படி பேசுவது Vijayக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்றும் சமூக வலைதளங்களில் பலர் பதிவிட்டு வருகின்றனர். துணை முதலமைச்சர், அமைச்சர் என பலரும் Ajith தை கொண்டாடி சமீப காலமாக அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் Ajith ரசிகர்களின் வாக்கு யாருக்கு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. Vijay ரசிகர்கள் இப்போதெல்லாம் Ajith படங்களின் டீசரை புகழ்ந்து ட்வீட் செய்து வருகின்றனர். இதனால் Ajith ரசிகர்கள் வாக்கு Vijayயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்றுவிடும் வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. இதற்கு நடுவே Ajith தின் இந்த பேட்டியும் அவருக்கு துணை முதலமைச்சர் தெரிவித்த வாழ்த்தும் அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அரசியல் உள்நோக்கம் இதில் இருப்பது தெரிவதாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் புலம்பி வருகின்றனர். Ajith தின் பேச்சு Vijayக்கு சிக்கல் ஏற்படுத்துமா, இல்லை இதில் அரசியல் இல்லையா என்பதெல்லாம் போக போக தெரியும்.